Hi hello welcome to SP Creations. இன்னைக்கு நம்ம வாழ்நார்பட்டில் பார்க்க போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் சாரி தான் பார்க்க போகிறோம். வித் பிளவுஸோட பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வாழைநார்பட்டு வீடியோஸ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஷார்ட்ஸ் போடுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து விசிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலுமே ஒரு சில பேர் கேட்கறது என்னன்னா, வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க, ஏன் இப்போ வீடியோலாம் போடுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. ஸோ அதனால அந்த ஒரு இதுக்காகவாவது இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பரான நியூ கலர்ஸ் தான். நல்லா இப்போ நம்ம வரலட்சுமி பூஜாவுக்கு வந்து நல்லா புதுசு புதுசாக கலர்ஸ் வந்துச்சு. அந்த கலர்ஸ் எல்லாமே நம்ம ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நீங்க பார்க்காதவங்க நீங்க அதுலேயுமே நீங்க டெய்லி பார்க்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளோட வீடியோல மட்டும்தான் இது வரையிலும் காட்டியிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் நீங்க நம்ம காட்ட போறோம். ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? வாங்க. நீங்க நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் சாரியை ரொம்பவுமே சூப்பரான ஒரு லைட் எல்லோ ஷேட் கலர் தாங்க. அழகான ஒரு மாம்பழ மஞ்சள்ல நல்ல ஒரு டபுள் ஷேடு அண்ட் டார்க் கலர்ல நம்மளுக்கு புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லும் சாரியோட டபுள் சைடும் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரியில நல்ல கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கொடுத்து அதுல உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பரான டிசைன்ல நம்ம வியூ பண்ணியிருக்கோம். சாரியோட பல்லு வந்து அழகான ஒரு கிரீன் கலர் பல்லு. பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பல்லு வந்து நம்மளுக்கு கிரீன் கலர்ல வர்றதுனால கான்ட்ராஸ்டா வந்து நம்ம பிளவுஸுமே கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே அழகான கலர் காம்பினேஷனுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஷாப்பை பொறுத்த வரையிலும் நியூ கலர்ஸ் வர வர போய்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கலர்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்றதே அதான் சொல்றாங்க. மற்ற இடத்துல நாங்க பார்த்தத விட உங்கள்கிட்ட கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்காகவே வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த சாரீ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு தடவை வாங்கி பாருங்க. ரொம்பவுமே சூப்பரான மெட்டீரியல்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப அழகான இந்த ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டரோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். அடுத்தது நம்ம பார்க்க போற கலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகான ஒரு கிரீன் கலருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டார்க் பேஸ்ல தான் நான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். டபுள் சைடும் வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி சும்மா இல்லைங்க, அழகான நியூ பார்டரோட நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்டரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா யூனிக்கா இருக்கும். சூப்பரா நம்மளுக்கு லீஃப் டிசைன் போட்டு அதுல ஒரு பட்டை மாதிரி கொடுத்து ரொம்ப நீட்டா கொடுத்துருக்கோம் இந்த டிசைனை. சாரியோட பல்லு இது பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கோம். சாரியோட பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பல்லுவுக்கு தகுந்த மாதிரி நல்லா அழகா மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க ஸ்டிச் பண்ணி போடும்போதுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒர்க்கு வச்சு இந்த ஜரி சாரியோட மேட்சா கான்ட்ராஸ்டா நீங்க வந்து போட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் சாரி. இந்த சாரியோட price only 1500 plus shipping வந்துடும். ஒரு அழகான ஒரு மெஜந்தா கலர் தாங்க நான் மேலே போட்டிருக்குது. அதுல நம்மளுக்கு கோல்டன் ஜரியோட பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நார் பட்டை பொறுத்தவரையில் 100 கலருக்கு மேலேயே இருக்குன்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு கலரும் பார்க்க பார்க்க நம்மளுக்கு அப்படியே எடுக்கணும்னு தோணும். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்ல தான் நம்ம எப்பயுமே போடுவோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீம் கலர் பல்லு. பிளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி க்ரீம் கலர்லேயே வந்துடும். ரொம்ப நல்ல ஒரு ரேர் கலர் காம்பினேஷன், ஒரு மெஜந்தாவுக்கு ஒரு கிரீம் கலர் காம்பினேஷன் கொடுத்தது. ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனு. சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். கனகாம்பர கலர், பீச் கலர், எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர்ல தான் நான் மேலே போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நம்மளுக்கு கான்ட்ராஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோம். கோல்டன் ஜரியில நீங்க இங்க பார்த்தாலே தெரியும். ஆனியன் பிங்க் கலர்ல நம்ம இங்க பார்டர் கொடுத்து ஒரு அழகான ஒரு கனகாம்பர கலர்ல டபுள் டோன்ல சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு இது. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா இந்த pink colour, pink shade colour பல்லு வந்துடும். பிளவுஸும் வந்து நம்மளுக்கு அதுக்கு மேட்சா இந்த மாதிரி வந்துடும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு தாராளமாக இருக்கும், 1 மீட்டர் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த சாரியை வந்து உடுத்ததுக்கு பத்தாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சாரியோட அந்த உள் சுத்துல வந்து இந்த பிளவுஸை கட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிடுறாங்க. அப்படி இல்லைன்னா பிளவுஸாக ஸ்டிச் பண்ணியும் போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து எப்படி அது வந்து மேட்ச் ஆகுதோ நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸு ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு பீகாக் ப்ளூல ரெட்டப்பட்ட டவர் பார்டர் டிசைன் தான் யாருக்கு தாங்க பிடிக்காம இருக்கும். அப்படி ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பரான ஒரு டிசைன்ல தான் நான் கொண்டு வந்திருக்கேன். சாரியோட பாடி ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மயில் கழுத்து ப்ளூன்னு கூட சொல்லலாம் இதை. சாரியோட அந்த ஃபுல் புட்டாஸுமே கான்ட்ராஸ்ட்ல வரும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்து இந்த புட்டாஸ்லாம் கொடுத்துருக்கோம். சாரியோட டபுள் சைட் பார்டருமே நல்லா ரெட்டப்பட்டல இந்த மாதிரி ஜரி பார்டர் கொடுத்துருக்கோம். இதுல மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லு வந்து உங்களுக்கு அது பாடி வந்து நல்லா டார்க்காக இருக்கிறதுனால பல்லுவை வந்து நம்ம லைட் ஷேட் போட்டிருக்கோம். அது இல்லாமல் நம்ம ப்ளவுஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் ஷேடில் போட்டிருக்கோம். சாரியோட ப்ரைஸு ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல ஒரு டபுள் டோன் பாடி தாங்க. அதுக்கு வந்து பீச் கலரில் நம்ம வந்து பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கலர் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற கலர் வந்து நல்ல ஒரு டபுள் டோன் கலர். டபுள் டோன்லேயும் நல்ல ஒரு ஆனியன் கலர்ல நல்ல டார்க் அந்த மேலே அந்த ஸ்கின் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர் தான். அதே பாடி ஃபுல்லுமே வந்துடும். டபுள் சைடும் நல்ல ரெட்டப்பட்ட ஜரி பார்டர் கொடுத்து இந்த மாதிரி பார்டர்ல பீச் கலர்ல கொடுத்துருக்கோம். பல்லுவும் அதே கலர் அண்ட் பிளவுஸும் வந்து அதே மாதிரி பீச் கலர்ல வந்துடும். ஏன்னா இப்போ வந்து இந்த கலர் தாங்க நிறைய ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கலர்ஸ், இந்த மாதிரி பீச் கலர், பேஸ்டல் ஷேடு, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குது. நீங்க இன்னும் இந்த கலர்ல வந்து எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஒரு சாரி நீங்க எடுத்து பாருங்க, ரொம்பயுமே அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. ஏன்னா அடுத்து வரப்போற விசேஷங்களுக்கு எல்லாருமே அடுத்தடுத்து பட்டு சாரி தான் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி எடுக்க முடியாத பட்சத்துல இந்த மாதிரி சாரீஸை வந்து எடுத்து வியர் பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சாரி. சாரியோட ப்ரைஸ் 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஒரு சீ ப்ளூ கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ஜெரி கலர் தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவுமே அழகான ஒரு கலருங்க. இந்த கலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்ட்ராஸ்டா பிளவுஸும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சேம் கலர்லயே பிளவுஸும் ஸ்டிச் பண்ணி போடலாம். அப்படியுமே நிறைய போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதுதான் ட்ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நிறைய அப்படி போட்டுட்டு இருக்காங்க. சாரியோட பல்லு வந்து ஒரு அழகான ஒரு எலஃபன்ட் கிரே கலர் பல்லு, அழகான கலர் காம்பினேஷனும் அப்படிதான் இருக்குது. சாரியோட பிளவுஸ் இது இந்த சாரி ப்ரைஸுமே ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் ஜரி கொடுத்துருக்கோம். கோல்டன் ஜரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சே கேட்குறாங்க, எங்களுக்கு கோல்டன் ஜரி சாரி தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால நம்ம நிறைய இப்போ காப்பர் ஜரி போட்டதை கூட ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ நிறைய கோல்டன் ஜரி போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த சாரியோட ப்ரைஸும் ஒன்லி 1500 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இன்னைக்கு நம்ம பார்த்தா வாழைநார்பட்டு ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்ஸ்ல கலர்ஸ் எல்லாமே நியூ கலர் வந்தது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னமும் நம்மகிட்ட நிறைய இருக்குது. வீடியோல இவ்வளவுதான் காட்ட முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோல லிமிட்டாக தான் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணி எனக்கு வாழைநார்பட்டில் ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டர்ல கலர்ஸ் காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நான் வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்து நிறைய போஸ்ட் பண்ணுவேன். ஸோ நீங்க அது மூலியமாவும் நீங்க செலக்ட் பண்ணி நீங்க பே பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு சாரினாலுமே நம்ம கொரியர்ல அனுப்பி விட்டுருவோம். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய விசேஷங்கள் வரப்போகுது. இன்னும் அடுத்து உங்களுக்கு ஆடி மாசம் முடிஞ்சிட்டாலே அடுத்தடுத்து இந்த விசேஷங்களுக்குரிய மாசங்கள் தான் நிறைய வருது. ஸோ அதுக்காக நீங்க சாரீஸ் வந்து நிறைய காசு போட்டு பர்ச்சேஸ் பண்ணி நிறைய பயங்கர ஒர்க் ப்ளவுஸ் வச்சு நீங்க ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத விட்டுட்டு ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு காஸ்ட் லெவலும் கம்மி, பிளவுஸும் நம்ம இஷ்டப்பட்ட மாதிரி நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு நெசவாளர்கள்னால நெய்யப்பட்ட சாரீஸ் இந்த சாரீஸ். ஸோ அதனால ஒரு தடவை வாங்கி வியர் பண்ணி பாருங்க. இந்த சாரீ மட்டும் இல்லாம அடுத்து வரப்போற வீடியோக்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் உங்களுக்காக நான் கொண்டு வர போறேன். ஸோ அதனால என்னோட பேஜை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் திரும்பவும் உங்களை இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Thank you.